இன்னைக்கு நம்ம வசனம் பார்க்கலாமா?
பிரைஸ் லார்டுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். பாருங்க, நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால நம்ம நம்பிக்கையா இருப்போம் நிச்சயமா. அப்போ சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல நம்ம சில காரியங்களை இழந்து போயிருப்போம், தவிர்த்திருப்போம். கர்த்தருக்கு பயப்படுறதுனாலதான் நம்ம நிறைய காரியங்களை வந்து விட்டு கொடுத்திருப்போம், தாழ்மையா போயிருப்போம், சில நேரம் ரொம்ப சாந்தமா போயிருந்திருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கையா இருங்க, ஏசப்பா உங்களுக்காக நீதி செய்வார். அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஏசப்பாவுக்கு பயப்படுறதுனால நீங்க தாழ்ந்து போறது நிமித்தம் நீங்க முட்டாளோ கோழைகளோ கிடையாது. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வாதத்தை கொடுக்கறீங்க. இந்த வசனம் அழகா சொல்லுது, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஏசப்பா உங்க சன்னதிகளை ஆசீர்வதிக்கணும்னா நீங்க கர்த்தருக்கு பயந்து திட நம்பிக்கையா இருக்கணும், ஏசப்பாவுடைய நாமத்தை பின்பற்றணும். இதுதான் அவர் உங்களுக்கு சொல்ல விரும்புறாருங்க. ஒருவேளை நீங்க நிறைய காரியங்களை இழந்து போயிருப்பீங்க, இல்ல ரொம்ப தப்பு செய்யாமலே நீங்க வந்து தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக நீதி செய்வார். நம்பிக்கையா இருங்க. உங்க பிள்ளைகளுக்கும் நீங்க ஆசீர்வாதத்தை கொடுக்கறீங்க, அதை மறந்து போயிடாதீங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமேன்.